சாப்பிடாம மாடியிலே இருக்காங்க. ஏடி செல்லக்குட்டியே, இங்கே பொழங்கிறதே இல்லை நாங்கள்லாம். இவங்க வந்து விளையாடிட்டு இருக்காங்க. சாப்பிட வரல, பத்திரமா வருது 2 டேஸாக. 2 நாளாவா வெளியே போயிட்டு தான் வருதா? கேட்டு காலையில் வெளியே போனால் நைட்டு தான் வருது அக்கா. சாப்பிட வரல, பத்திரமா வருது 2 டேஸாக. ஆண் பூனையா? ஆண் பூனைன்னா பரவாயில்ல. கிட்டார்ஸ் எல்லாம் எப்படி பரண்டி பரண்டி வச்சுருக்கு. தோழியை உறிஞ்சு உறிஞ்சு தெரியுது. பூரா குட்டி பூனை பரண்டினது. இந்த பூரா கீரல் தான். எத்தனை ஐயா நீங்கள் கேட் வளர்க்குறீங்க? பாய் கேட்டு தான் அக்கா. Okay okay. எத்தனை இயராவா? 4 வருஷம். நான் சேனல் ஓப்பன் பண்ணி 3 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வளர்க்க ஆரம்பித்து 4 வருஷம் ஆகுது. கொத்தரி வச்சுருக்காங்களே கையை. நீங்கள் எத்தனை வருஷம் வச்சுருக்கீங்க மாமாட? வா கீழே போகலாம் செல்லக்குட்டியே. இது இங்கேயே நின்னா பரவாயில்ல, இது வழியெல்லாம் ஏறி அங்கிட்டு போச்சுன்னா ரொம்ப ரிஸ்க்கு தான். இப்போ தான் வளர்க்குறேன் அக்கா. Okay okay. குட்டிலேருந்து வளர்க்குறீங்களா? வாங்கி வளர்க்குறீங்களா? நீ குட்டிமா உங்கூட விளையாடாமல் பாரு. தூசியில் வந்து உட்கார வச்சுருக்காங்களே இல்லையா? நீ குட்டியா? இது யாரு?
எங்கே காணோம்? செல்லக்குட்டி ரெண்டு பேருமே நிற்கிறாங்க bro. SK sister hi, Nisha bro hi. SK today நோம்பு இல்லையா? நோம்பு தான். ஏன் நோம்பு தான் எஸ்கே. எப்படி இருக்கீங்க? நலமா? சாப்பிட்டீங்களா? அந்த ஒரு குட்டி இதாயிடுச்சு, ஒரு சின்ன குட்டி. வாய்ஸ் நல்லா தெம்பாக இருக்கே, டல்லாக இருக்கா? வாய்ஸ் நல்லா கேட்கலையா? தெம்பாக இருக்கேன்னு உண்மையை சொல்கிறீங்களே அப்படி. ஆ சேனல் மானிட்டேஷன் ஆயிடுச்சு, ட்ரீட் வையுங்கோ. மானிட்டேஷன் எங்கே ஆயிருக்கு? மானிட்டேஷன் அதெல்லாம் இனிமே தான் ஆகும். அதுக்கெல்லாம் நம்ம இன்னும் ரன் பண்ணணும் எஸ்கே, எஃபோர்ட் போடணும்.